தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சஜய்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சஜய்குமார், இந்த வழக்கு எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அமைந்தது கேரளாவை பொறுத்த வரைக்கும்?
நிச்சயமாக அபிநயா, 2017ஆம் ஆண்டு பிரபல நடிகை கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கு நீண்ட 6 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் நடைபெற்ற விசாரணை, சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரணை நடத்தி அந்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இன்று எர்ணாகுளம் முதன்மை நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் சினிமா உலகமே பெரிய அளவில் பெரிய ஒரு அச்சத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த திலீப் மீதான 8வது குற்றவாளியான திலீப் மீதான வழக்கு அதை எந்த மாதிரி தீர்ப்பு வரும் என இது ஒரு பதற்றத்துடன் இருந்த நிலையில் தற்போது முதல் 6 குற்றவாளிகள், அதாவது மொத்தமாக 10 குற்றவாளிகள் இதில் ஈடுபட்டுள்ளதாக புலனாய்வு குழு விசாரணையில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் 8வது குற்றவாளியாக திலீப் இருந்தது. இதில் முதல் 6 குற்றவாளிகள் மீது தற்போது பாலியல் பலாத்கார வழக்கு பதியப்பட்டு பல்சர் சுனில் உட்பட முதல் 6 குற்றவாளிகள் மீது குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த தண்டனை என்பது வரும் 12ஆம் தேதி தான் அறிய வரும். தற்போது திலீப் என்பது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. இது திலீப் ரசிகர்கள் மட்டுமல்ல, சினிமா உலகிலும் இது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நிலையில் இருந்தது. தற்போது இது சினிமா உலகத்துக்கும் திலீப் ரசிகர்களுக்கும் ஆறுதல் கிடைத்திருக்கிறது. தற்போது நீதிமன்ற வளாகத்திலேயே திலீப் ஆதரவாளர்கள் இனிப்பு வழங்கி அந்த கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறது. இதில் தொடர்ந்து அடுத்த இந்த முதல் 6 குற்றவாளிகளுக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு, தண்டனை எந்த மாதிரி வழங்கப்படும் என்பது வரும் 12ஆம் தேதி அந்த தண்டனை தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது திலீப் விடுதலை ஆயிருக்கிறது. சினிமா உலகத்துக்கும் அவரது ரசிகர்களுக்கும் பெரும் ஆறுதலானது கிடைத்திருக்கிறது. அபிநயா,
சஜய்குமார், இப்போது அங்கு நீதிமன்றத்திற்கு வெளியில் இருக்கும் சூழல் என்னவாக இருக்கு? திலீப் அங்கு ஆஜராகினார், அங்கு அதிகமான பாதுகாப்பும் கூட வழங்கப்பட்டிருந்தது. அது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக இன்று காலை 10 மணி முதலே நீதிமன்ற வளாகம், அதே போல தீர்ப்பு வழங்கும் நீதிமன்ற அறை நிறைந்து கவிந்து மக்களால், அதே போல ரசிகர்களால் இந்த தீர்ப்பு எந்த மாதிரி இருக்கும் என்ற ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்து பெரும் அளவில் மக்கள் கூட்டமானது இருந்தது. ஆனால் பெரும் கட்டுப்பாடுகள், அதாவது கேமராக்கள் உள்ளே கொண்டு செல்ல விடாமலும் பெரிய கட்டுப்பாடுகள் ஏற்பட்டு இருந்தது. தற்போது இந்த சற்று நேரத்துக்கு முன்னால் இந்த தீர்ப்பு வந்த நிலையில் அந்த முதல் குற்றவாளிகள் 6 பேரில் பல்சர் சுனில் உட்பட 3 பேர் இந்த வழக்கில் அந்த ஆஜராகி இருந்தது. அதே போல திலீபும் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்த நிலையில் தற்போது இந்த தீர்ப்பானது வெளிவந்திருக்கிறது. முதல் 6 குற்றவாளிகளுக்கு குற்றவாளிகள் என இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் பாலியல் வழக்கு அவர் மீது பாய்ந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இது எந்த மாதிரி தண்டனை என்பது வரும் 12ஆம் தேதி அந்த தண்டனை தீர்ப்பானது நீதிபதிகள் வழங்க இருக்கும் நிலையில் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. பெருமளவில் திலீப் ஆதரவாளர்களுக்கும் சினிமா உலகத்திற்கும் பெரும் ஆறுதல் கிடைத்த ஒரு செய்தியாக இருக்கிறது. தற்போது நீதிமன்ற வளாகத்தில் அந்த வழக்கறிஞர்கள், அதே போல திலீபின் ஆதரவான வாதாடிய வழக்கறிஞர்கள், அதே போல திலீப் ஆதரவாளர்கள், ரசிகர்கள் என இனிப்பு வழங்கி நீதிமன்ற வளாகத்தில் பெரும் கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றது. ஒரு பதற்றமான சூழலில் இருந்த அந்த நீதிமன்ற வளாகம் சற்று இப்ப பதற்றம் தணிந்து ஒரு ஆறுதலான ஒரு நிலை காணப்படுகிறது. அபிநயா.
சஜய்குமார், இணைப்பிலே இருங்கள். தொடர்ந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் பேசலாம். முகிலன், இப்போ மொத்தமாக 12 பேர் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட போது 12 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சாட்சிகளாக பலர் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். நடிகை மஞ்சு வாரியர் உள்ளிட்ட பலர் இதில் சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் எந்தெந்த பிரிவுகளின் கீழ் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன? அதில் தற்போது 6 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த விதத்தில் இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள்?
அபிநயா, அதாவது இந்த முதல் A1ல இருந்து A6 வரை இவர்கள் தான் அந்த நடிகை சென்ற காரில் அவர்களை வழிமறித்து இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டது. அவர்கள் தான் தற்போது குற்றவாளிகள் என்று தற்போது நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக இவர்கள் 6 பேர் மீதும் செக்ஷன் 376D, அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமை அந்த பிரிவில் தற்போது இவர்கள் 6 பேருமே குற்றவாளி என்று நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் மீது குறைந்தது, அதாவது ஒரு ஒரு குற்றவாளியின் மீதும் குறைந்தது ஒரு 10 பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது. கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் இந்த ஆதாரங்களை அளித்தல் போன்ற பிரிவுகளில் அவர்கள் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் இந்த ஆதாரங்களை அளித்தல் போன்ற பிரிவுகளிலும், அதாவது அந்த மொபைல் போனில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அளித்ததும் தொடர்பாக அவர் மீது தற்போது அவர்கள் மீது குற்றவாளிகள் என்றும் அவர்கள் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்களுக்கு எதிரான அந்த அதாவது தண்டனை விவரங்கள் 12ஆம் தேதி வெளியிடப்படும். நான் ஏற்கனவே தெரிவித்தது போல இவர்கள் மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் ஆள் கடத்தல் போன்ற பிரிவுகள் தான் இவர்கள் மீது குற்றவாளிகள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா.
முகிலன், இப்போ நீதிமன்றத்திற்கு வெளியில் இனிப்புகளை கொடுத்து கொண்டாடும் ஒரு சூழல் இருக்கிறது. திலீப்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக தான் மலையாள சினிமா துறை இருந்ததா அல்லது இரு பிரிவுகளாக அவர்கள் இருந்தார்களா?